இந்த தானத்தை நீங்க பண்ணிருக்கீங்களா? கைய கொடுங்க பாஸ், உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் உயிர் வாழ்வதற்கு சில அடிப்படை தேவைகள் இருக்கிறது. அவற்றில் மிகவும் முக்கியமானது மற்றும் அத்தியாவசியமானது நீர் மற்றும் உணவு. ஒருவன் தன் செல்வத்தையும் புகழையும் இழந்தால் கூட வாழ முடியும். ஆனால் நீரும் உணவும் இல்லை என்றால் அதனால் உயிர் வாழ முடியாது. இதற்காகவே பல தானத்தில் சிறந்த தானம் anathanam என்று கூறுவார்கள். பசியார வந்தவருக்கு வயிறு மற்றும் மனமும் நிறையும்படி உணவளிப்பது மிகச்சிறந்த தானமாகவும் மிகச்சிறந்த பண்பாகவும் போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட அன்னதானத்தின் மகிமையை மகாபாரதத்திலும் காணலாம். அதாவது மகாபாரதத்தின் இறுதிப் போரில் கர்ணன் தன் உயிர் பிரியும் நேரத்தில் கிருஷ்ணரிடம் 2 வரங்களை வேண்டியிருந்தான். அதில் ஒன்று, தன் உயிர் பிரிந்தவுடன் தன் தாயான குந்தியிடம் இதனை தெரிவிக்க வேண்டும் என்றும், இரண்டாவது வரமாக, கண்ணா, நான் மறுபிறவி கண்டிப்பாக எடுப்பேன் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் நான் என் வாழ்நாளில் எத்தனையோ தானம் செய்திருந்தாலும் anathanam செய்ததில்லை. anathanam செய்யாமல் வேறு எந்த தானம் செய்திருந்தாலும் அது கர்ம வினையை அழிக்காது, எனக்கு புண்ணியமும் சேராது. அதனால் நான் மறுபிறவி எடுக்கும் பொழுது anathanam செய்யும் குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்றும் வேண்டியிருந்தார் என புராண கதைகள் கூறுகிறது. தானத்தில் சிறந்தவனவாக கர்ணன் வழங்கினாலும் அவன் அன்னதானத்தை செய்யாத காரணத்தினால் தன் பாவத்தை அழிக்க முடியாமல் புண்ணியத்தையும் சேர்க்க முடியாமல் மரணத்தை தழுவினான். அது மட்டுமின்றி ஒருவர் பசியில் இருக்கும் பொழுது அவரது வயிற்றில் அக்னி தீபமான நெருப்பு எரிந்து கொண்டிருக்குமாம். அதை நாம் உணவை கொண்டு அணைப்பதன் மூலம் யாக குண்டத்தில் ஆகிதியிடும் புண்ணியத்திற்கு சமம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தானங்களில் பூதானம், கோதானம், வித்யாதானம், மஞ்சள் தானம், பூமி தானம், வஸ்திர தானம், திலதானம், நெய் தானம், வெள்ளி தானம், தேன் தானம், தண்ணீர், பால் தானம், சந்தனக்கட்டை தானம் என பல வகைகள் உள்ளது. ஆனால் அவற்றில் அனைத்திலும் சிறந்தது anathanam என்று பெரும் மகான்கள், சித்தர்கள், அறிஞர்கள் என பலராலும் போற்றப்படுகிறது. ஏனென்றால் anathanam செய்வதால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தீர்ந்து பித்ருக்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் anathanam செய்யும் பொழுது துளசியையும் சேர்த்து தானமாக வழங்கினால் இரட்டிப்பான பலனளிக்கும் என்பது சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. அதோடு பாத யாத்திரை வருபவர்களுக்கு, தல யாத்திரை வருபவர்களுக்கும், கிரிவலம் வருபவர்களுக்கும் நடந்து வரும் களைப்பை போக்க பல இடங்களில் அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. அதன் மூலம் அவர்களது ஆன்மா குளிர்வடைந்து முழு திருப்தியுடன் நம்மை அவர்களது ஆன்மாக்கள் வாழ்த்துகிறது. இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் தானம் குறித்த சிறப்பையும் அதிலும் குறிப்பாக anathanam செய்யப்படுவதில் பலனையும் ஒரு பெண்மணி கூறும் வீடியோ வைரலாகியுள்ளது.
அதில் 10 கோதானம் பண்ணினால் ஒரு விஷர்ப்ப தானம் பண்ணியதற்கு சமமாகும். 10 விஷர்ப்ப தானம் செய்தால் ஒரு குதிரை தானம் செய்ததற்கு சமம். 10 குதிரையை தியானம் செய்தால் ஒரு யானையை தியானம் செய்வதற்கு சமம். 10 யானையை தானம் செய்தால் அது ஒரு யாகம் பண்ணியதற்கு சமம். 10 யாகம் செய்தால் ஒரே ஒரு ஹரி பக்தருக்கு தன்னுடைய பெண்ணை கன்னிகா தானம் செய்து கொடுப்பது சமம். அப்படி 10 ஹரிபக்தர்களுக்கு 10 கன்னிகைகளை தானம் செய்வதற்கு சமமானது ஒரே ஒருத்தரின் தாகத்தை தணிப்பது. இதோடு நிற்கவில்லை, இதற்கு மேலேயும் 10 பேரின் தாகத்தை தணிப்பது ஒரே ஒருத்தரின் பசியை போக்குவதற்கு சமமாகும். அதனால் விஷர்ப்ப தானத்தில் இருந்து தொடங்குவதை விட anathanam நாம் அனைவரும் செய்தாலே பல புண்ணியங்கள் நம்மை வந்து சேரும் என்று கூறியுள்ளார்.